பேசு பேசு.
பேசுங்க.
திருமணத்துக்காக வந்திருந்தேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் ஊர் சொல்லுங்கள்.
என் என் பேர் மனோஜ்குமார், ராணிப்பேட்டை மாவட்டம்.
ம்.
மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து படிப்பு சம்மந்தமாக கேட்டு வந்திருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் திருமணம் சம்மந்தமாக கேட்டு வந்திருந்தேன்.
ம்.
இப்போதைக்கு திருமணம் ஓகே ஆயிடுச்சு. இன்னும் வேலை மட்டும் பெண்டிங் இருக்குது.
சரிங்க.
இருந்தாலும் மயான கொள்ளைக்கு அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நம்பர் கொடுத்துட்டு போயிருந்தேன். அந்நேரத்துக்கு எனக்கு யாரும் கான்டாக்ட் பண்ணல, எனக்கு தெரியாமல் விட்டுட்டேன். அதனால் இப்போதைக்கு பத்திரிக்கை இன்னும் பத்து நாளில் கல்யாணம். என்னால் முடிஞ்சது ஐயாயிரத்தி ஒரு ரூபா வச்சு இப்போதைக்கு கொடுத்துட்டு போனேன்.
சரிங்க.
என்ன ஊர் நீ?
ராணிப்பேட்டை.
நல்ல முறையாக நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. சந்தோஷமா இது போல பயணிக்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி அருள்வாக்கு கேட்டு எல்லாத்துக்கும் திருமணம் நடக்குன்னு எல்லா வள mathurakaali நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் mathurakaliyamman அருளால இன்னும் பேரும் புகழும் எடுக்கணும்.
அது மட்டும்
இந்த கோவில் நல்ல முறையை கட்டி நல்ல முறையை விளங்கணும். மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
உங்களுக்கு என்ன இங்க வந்து பிரச்சனை தீர்ந்துக்குது மக்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருக்கோயிலூர்லேருந்து வந்துன்னு இருக்கோம். இவங்க வந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். எங்கள் மாமா இவர் வந்து வாய் பேச முடியாமல் ரொம்ப நல்லா இருந்தார். இங்கே கூட்டிகிட்டு வந்த பிறகு வாய் சரியாயிடுச்சு. அது சாமிக்கு காணிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவங்களாம் அம்மா சைட்லேருந்து எங்களுக்கு கேட்கல, நாங்களே வேண்டிட்டோம் அம்மா சாமிக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வரோன்ட்டுன்னு. அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
எனக்கு
எத்தனை வருஷமா வாய் பேச முடியாம இருந்தாருங்க?
ஒரு இப்போ தான் ஒரு ஆறு மாதம்
ஒரு ஆமாம், ம் இல்லை வாய்
ஆறு மாசமா வாயே பேசல.
சுத்தமாக பேச மாட்டேன்.
பேசணும் இல்லை, வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு.
நல்லா தான் இருந்தேன்.
அந்த பிரச்சனையை வந்து இது பண்ணிட்டார் இவர்.
ம்
கைனிக்கு ப தண்ணி கட்டிட்டு வரலான்னு போனேன்.
ம் ம்
இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனேன். போனாக்கா போகிற வழியிலே வாய் வரல. ஒரு வண்டிக்காரன் வந்து நிறுத்துகிறேன்,
இல்லை ரொம்ப நாளாக நல்லா தான் பேசிட்டு இருந்தார்.
ம்
இப்படி கையை காட்டுறேன், நிறுத்தலை, ஊமையான போயிட்டான்.
ம்
அப்புறம் அப்படியே வந்து வீட்டை வந்து வாய் பேச முடியல. எங்கள் பொண்ணுக்கு பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணி இதுமாதிரி வாய் வரல அப்போல்லாம் சொல்லி ஃபோன் பண்ண போகிற வந்து அப்புறம் இங்கே வந்தால் நேரம் இங்கே வந்துச்சு.
அப்படியே காட்டுக்கு போயிருக்காரு.
நாங்கள்
காட்டுக்கு போன நேரத்துல ஏதோ பார்த்து திடீர்னு அந்த வாய் வராம போயிடுச்சு. வாய் வராம போனதுனால நீங்க வந்துட்டு போய் இப்ப எத்தனை மாசம் இருக்குங்க?
நாங்கள் வந்து ஆயிரத்தி ஒரு எட்டு ஒம்பது மாதம் கிட்ட ஆகுது.
எட்டு ஒன்பது மாசம் ஆச்சு. இந்த எட்டு ஒன்பது மாசத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல முறையா குணமா இருக்குது. இது மிக்க சந்தோஷம். ரொம்ப இது பாராட்டக்கூடிய தருணங்கள் கூட. இது மாதிரி எல்லா விஷயங்களும் மனிதர்கள் நடக்கணும். இப்ப இது வந்து வேற இடத்துக்கு ஆஸ்பத்திரிக்கோ வேற ஒரு வைத்தியத்துக்கோ வேற ஒரு இடத்துல மந்திரவாதிகிட்டோ மாந்திரிகக்காரங்கிட்டோ போயிருந்தால் எவ்வளவோ செலவு வச்சிருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
எவ்வளவு இது வரைக்கும் இங்க எங்க கோயிலுக்கு வந்து நீங்க என்ன எங்களுக்குன்னு கொடுத்துருக்கீங்க, எங்க கோயிலுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? இல்ல, நான் யார்ட்டையுமே இது வரைக்கும் என்ன எனக்கு வேணும்னு நான் கேட்கல. அவங்க நல்லா இருந்தா சரி, அவங்க நல்லா வரவங்க நல்லா இருந்தா எங்களுக்கு அது போதும்.
மாசூல் மாசூல் விளைஞ்சிச்சு. அதில் தான் இந்த புடவை அந்த அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சரியாக விலையில இந்த வருஷம் மாசூல் என்னன்னு தெரியல, விலையில நல்லா அஞ்சு பயிர் அப்படியே வந்து அப்படியே உட்காந்து போச்சு.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். இது போ இது போல எல்லா விஷயங்களும் நடக்க mathurakaliyamman கோவிலுக்கு வந்து அருள்வாக்கு பெறுங்க. எல்லாரும் mathurakaliyammanோட அருள்வாக்கத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.